அனைவருக்கும் வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தால் யார் காதலிப்பார், யாருடைய ஜாதகத்தில் காதல் கைகூடும், இந்த விஷயம்லாம் ஆய்வு பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்தில் நிறையா விதிமுறைகளும் அதற்கு கண்டுபிடிக்கிறதுக்கு வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒருவருடைய ஜாதகத்தை ஆராயும் பொழுது அது என்ன பாவங்களில் அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா காதலன், அதாவது காதலை காதலிக்கும் பாவங்கள் கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் 1, 5, 9, 3, 7, 11 இந்த பாவங்கள் ஒருவருக்கு காதலை குறிக்கும் பாவங்கள். சரிங்களா? இந்த பாவத்தெல்லாம் ஆய்வு செய்யாமல் அவர்கள் காதல் செய்வார்கள் அப்படிங்கிற எடுத்த உடனே சொல்லிடக்கூடாது. 1, 5, 9, 3, 7, 11. சரிங்களா? இந்த பாவங்கள் ரொம்ப முக்கியம். இந்த பாவங்களை ஆய்வு செய்ததுக்கு அப்புறம் தான் சொல்லணும். அதுக்கடுத்து கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, கேது இவர்களையும் ஆய்வு செய்யணும். வெறும் பாவத்தை மட்டும் செக் பண்ணக்கூடாது, கிரகத்தையும் செக் பண்ணணும். அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, கேதுக்கள். சந்திரனுங்கிறது மனதை குறிக்கும், செவ்வாய்ங்கிறது ஆண் ஜாதகத்தில் ஆணை குறிக்கும் அல்லது சிற்றின்பத்தை குறிக்கக்கூடியது. புதன் அப்படிங்கிறது என்ன ரீதியான விஷயத்தை குறிக்கக்கூடியது. சுக்கிரனுங்கிறது காமகாரகன். சரிங்களா? ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக நம்ம எண்ணத்திற்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த கிரகங்கள். ஸோ சந்திரனுங்கிறது மனோகாரகன், செவ்வாய்ங்கிறதும் ஆண் எடுத்துக்கோங்க, சுக்கிரனுங்கிறது பெண் எடுத்துக்கோங்க. இவர்களுக்கு என்ன ரீதியாக ஈர்ப்பு ரீதியாக வரணும் அப்படின்னா புதனும் அல்லது புதனோட ராகுவோ அல்லது புதனோட கேதுவோ இந்த இணைவுகள்லாம் கிரகத்தில் இணைவுகள் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் அவர் காதல் வயப்படுவார், காதலிப்பார். அதே போல் 1, 5, 9, 3, 7, 11 இந்த பாவங்களில் தொடர்பு பெற்றிருந்தாலும் அவர்கள் காதலிப்பாங்க. அது அந்த 1, 5, 7, 9 இந்த பாவமெல்லாம் லக்னத்திற்கோ ராசிக்கோ லக்னாதிபதிக்கோ தொடர்பு பெற்றிருக்கணும். சரிங்களா? அப்போதான் அவர்களுக்கு காதலிக்கும் எண்ணத்தை கொடுப்பார். அதே போல் 1, 7, 5, 7, 9, 7 அல்லது 5, 9 இந்த பாவங்கள்லாம் அவருக்கு லக்னத்திலேயோ ராசியிலேயோ தொடர்பு பெற்றிருக்கணும். அதே போல் ஒருவருடைய லக்னத்திற்கோ ராசிக்கோ 5, 7, 9 அதிபதிகளோ அல்லது அந்த பாவத்திற்கு 3, 7, 11 அதிபதிகளோ தொடர்பு பெற்றிருக்கணும். சரிங்களா?
இதெல்லாம் ஒரு ரூல். இல்லையா 5, 7, 9ஆம் அதிபதிக்கு ராகுவோ கேதுவோ பார்வை இருக்கணும், அல்லது சேர்ந்திருக்கணும், அல்லது தொடர்பு பெற்றிருக்கணும். இதெல்லாம் பார்த்தோம்னா ஈஸியாக பலன் எடுத்துடலாம். ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு சனி அல்லது ராகு இந்த இணைவு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு சனியோட இணைவு அல்லது ராகுவோட தொடர்பு, கேதுவோட தொடர்பு இருக்குன்னா அந்த ஆண் காதல் வயப்படுவார். இதே பெண்ணோட ஜாதகத்தில்னா செவ்வாய்க்கு சனியோ அல்லது ராகுவோ அல்லது சனியோ அல்லது கேதுவோ இந்த தொடர்பு இருந்தாலும் அந்த பெண் காதல் வயப்படுவார். அது ஜனனத்தில் அவர்களுடைய ஜாதகத்தில் ஒரே பாவத்தில் இருந்தாலும் சரி, அல்லது திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, அல்லது வேறொரு கிரகத்தின் மூலியமாக தொடர்பு பெற்றாலுமே இதெல்லாம் உண்டு. அதே போல் சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு, சனி இவர்களும் ஒருவருடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தை தொடர்பு பெற்றிருக்காங்க, அவர்களோட ராகு கேது இணைஞ்சிருக்காங்க அப்படின்னாலும் அவர்களுக்கு காதல் வயப்பட வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதே போல் 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி அல்லது 9ஆம் அதிபதி இவர்களோட இணைவும் அந்த ஜாதகத்தில் லக்ன பாவத்திற்கோ லக்ன அதிபதிக்கோ தொடர்பு பெற்றாலும் அவர்களுக்கு காதல் வயப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கு அல்லது ஆணாக இருந்தால் செவ்வாய்க்கு புதன் கேது இருக்குன்னா கண்டிப்பாக காதல் வயப்படுவாங்க. இதே ஒரு பெண்ணோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் சுக்கிரன் அல்லது லக்னாதிபதி இவர்களுக்கும் புதன் கேது தொடர்பு பெற்றிருந்தால் கண்டிப்பாக காதல் வயப்படுவார்கள். இவர்களுக்கு கோச்சார குருவும் அல்லது 1, 5, 9 அல்லது 3, 7, 11ஆம் அதிபதிகள் திசையோ புத்தியோ கோச்சார கிரகங்களோ இந்த பாவத்திற்கெல்லாம் தொடர்பு பெற்றால் அவர்கள் திருமணம் கைகூடும். இப்படி எடுத்தீங்கனாலே சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். ஆணுன்னா செவ்வாயின்னு எடுத்துக்கோங்க, பெண்ணுன்னா சுக்கிரன் எடுத்துக்கோங்க. அதற்கு இணைய வேண்டியது புதன் கேது, இதற்கு அல்லது புதன் ராகு. இதற்கு கோச்சார கிரகங்கள் தொடர்பு பெற்றால் அவர்களுக்கு காதல் கைகூடும் மற்றும் காதல் திருமணம் நடைபெறும். ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே இந்த இணைவை எடுத்துக்குங்க. இது கிரகமாக மட்டும் இல்லை, பாவக அதிபதியை கூட பார்த்துக்குங்க. லக்னாதிபதியை அந்த கிரகத்தையும் கூட இணைச்சிக்கலாம். சரிங்களா? நன்றி.